தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தலுக்கு இன்னும் 6 மாதமே இருக்கின்ற சூழல்ல தமிழ்நாடு எலெக்ஷன் 2026 தமிழ் மீடியா அப்படிங்கிற நிறுவனம் சார்பாக ஒரு கருத்து கணிப்பு அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்குதுங்க. இதுல எத்தனை சாம்பிள் எடுத்திருக்கிறோம், அதாவது இந்த கருத்து கணிப்பு மக்களிடம் வந்து எத்தனை நபர்களிடம் போய் எடுத்தோம் அப்படிங்கிறதுமே அவர்கள் பதிவுமே பண்ணியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1,17,000 நபர்களிடம் வந்து இந்த கேள்வி எழுப்பப்பட்டு இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது எடுத்து முடிக்கப்பட்டது அப்படிங்கிறது அவர்கள் தெளிவாக பதிவு பண்ணுகிறார்கள். கிட்டத்தட்ட 234 தொகுதியிலுமே இது எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுமே அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் ஒருவரே. ஸோ இதில் அவர்கள் பார்க்கும் பொழுது திமுகவுக்கு 39.6 விழுக்காடுகள் அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாம் இடத்தில் 33.4 விழுக்காடுகள் அதிமுகவுக்கும், அடுத்தது மூன்றாம் இடத்திற்கு நாம் தமிழர் கட்சிக்கு 20.8 விழுக்காடுகள் அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியை பார்க்கும் பொழுது கடந்த தேர்தலை விட இரட்டிப்பாக வந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடிந்தது. அடுத்தது தமிழக வெற்றி கழகத்திற்கு 4.3 விழுக்காடுகள் அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இந்த விழுக்காடுகள் எங்கிருந்து வருகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தது நம்ம பேசுவோம். அடுத்த கட்டமாக அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி 1.9 விழுக்காடுகள் அப்படிங்கிறதுமே கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இதை 2021 தேர்தலை நம்ம கம்பேர் பண்ணும்பொழுது ரொம்ப சரியான ஒரு கருத்து கணிப்பாக தான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாவே பார்க்க முடிந்தது. திமுகவுக்கு எப்படி இந்த முறை வந்து 39.6 விழுக்காடுகள் கொடுத்திருக்கிறார்களோ அதே போல கடந்த தேர்தலில் 45.7 விழுக்காடுகள் அப்படிங்கிறது அவர்கள் பெற்ற வாக்குகளாகவே இருக்குது. ஸோ ஏறதாழ பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 5 விழுக்காடுகள் அப்படிங்கிறது அவர்களுக்கு வாக்குகள் சரிந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இயல்பாகவே ஒரு கட்சி ஆட்சி முடிந்தது அப்படின்னா அதற்கான வாக்கு விழுக்காடுகள் அப்படிங்கிறது இயல்பாகவே சரியக்கூடும். இதுதான் வந்து இந்த ரேஷியோட நமக்கு காமித்திருக்கிறார்கள். அதே போல எதிர்கட்சியாக செயல்படுகின்ற அதிமுகவும் தொடர்ச்சியாக ஊழல் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இவர் நமக்கு மாற்றாக இல்லை அப்படிங்கிறத உணர்ந்த மக்களுமே பார்க்கும்பொழுது 33 விழுக்காடுகள் தற்பொழுதைய சூழலை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. கடந்த தேர்தலில் 39 விழுக்காடுகள் அப்படிங்கிறதுமே இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அதே போல இவர்களுமே 5 விழுக்காடுகள் அப்படிங்கிறது குறைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ மாற்று சக்தியாக மக்கள் யாரை விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது விஜய் போன்ற நபர்கள் புதியதாக வந்தாலுமே கூட இவர்களுடைய வாக்கு வங்கிகள் முழுக்க முழுக்க புதிய வாக்கு வங்கிகளாக தான் இருக்கிறது. அதாவது புதிய வாக்காளர்கள் இருப்பார்கள் இல்லையா? ஸோ இப்படி இளைய பிள்ளைகள் தான் இவர்களுக்கு வாக்குகளை செலுத்த தயாராக உள்ளார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இவர்களுக்கான அந்த மாநாடு கூட்டமுமே அப்படின்னு நமக்கு காமிக்கிறது. முழுக்க முழுக்க இளையவர்கள் தான் இருக்கிறார்கள். ஒருவேளை மாற்று கட்சிகளிலிருந்து செல்கிறார்கள் அப்படின்னா எல்லா கட்சியிலிருந்துமே அந்த வாக்கு விழுக்காடுகள் அவர்களுக்கு பிரிந்து வருகிறது அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க முடிந்தது. இதுல இவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது 4.3 விழுக்காடுகள் அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறார்கள். கடந்த தேர்தலை பார்க்கும் பொழுது டிடிவி தினகரன் மற்றும் அதே போல ஐயா கமலஹாசனுடைய வாக்கு விழுக்காடுகள் பார்க்கும்பொழுது 2.8 2.7 இப்படிங்கிற மாதிரி அவர்கள் இரண்டு நபர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஸோ இந்த வாக்கு விழுக்காடுகள் தற்பொழுது சூழல் மாறப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏன்னா அவர்கள் மாற்று சக்தியாக கமல் போன்ற நபர்களை ஒரு ரசிகர் கூட்டமே நம்பினார்கள். ஸோ தற்பொழுது சூழல் அவர்கள் திமுக இணக்கமானதுக்கு பிறகு அந்த விழுக்காடுகள் அப்படிங்கிறது விஜய் பக்கம் செல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல ஆங்காங்கே இருக்கின்ற சில கட்சிகள் வந்து வாக்கு வங்கிகள் அப்படிங்கிறது பிரியலாம், அதுல மாற்று கருத்தே இல்லை. அதே போல நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவுக்கு கடந்த தேர்தலில் வந்து பார்க்கும்பொழுது 6.58 விழுக்காடுகள் அப்படிங்கிறது பெற்றிருந்தார்கள் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். இது 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 8 விழுக்காடுகளுக்கு மேல பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினார்கள் அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. ஸோ இதுல ஒவ்வொரு நபர்களுமே பார்க்கும்பொழுது தமிழ் தேசிய அரசியலால் ஈர்ப்பு கொண்டு தான் வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எந்த அளவுக்கு இதை நம்ம வந்து மெய்ப்பிக்கலாம் அப்படின்னா பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது ராகுலா மோடியா அப்படின்னு சொல்லி யோசிக்கின்ற பொழுது அந்த மக்கள் சீமான் தான் எங்களுக்கான தலைவர் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அந்த 8 விழுக்காடு மக்களும் வாக்குகளை கொடுத்தார்கள் அப்படிங்கிறது கவனிக்கிறோம்.
ஸோ பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தலையும் ஆனால் சீமான் அவர்களை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னா அந்த தமிழ் தேசிய வாக்கு உறுதியாக சிந்தாமல் சிதறாமல் இந்த முறை வந்துவிடும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல நாம் தமிழ் கட்சி கட்டமைத்திருக்கின்ற இந்த பூத் வாரியான இந்த கட்டமைப்புக்கு பார்க்கும்போது உறுதியாக அதற்கு ஒரு 5 விழுக்காடுகள் வாக்கு அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறத நாம் கண்கூடவே பார்க்கலாம். ஸோ ஆனால் சீமான் அவர்கள் இந்த அளவுக்கு கட்டமைத்ததுக்கு பிறகு இந்த வாக்கு விழுக்காடுகள் உறுதியாக 15 விழுக்காடுகளை தாண்டுகிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூடவே பார்க்க முடிகிறது. ஸோ இதன் அடிப்படையில் தான் மக்களை நான் இதை வந்து தெளிவாக சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சி இந்த முறை தேர்தலில் பார்க்கும்போது 15 விழுக்காடுகளை உறுதியாக தாண்டுகிறது. இவர்கள் கொடுக்கின்ற சர்வே முடிவில் 1,17,000 நபர்களிடம் எடுக்கப்பட்ட இந்த மாதிரியான கருத்து கணிப்பில் நாம் தமிழ் கட்சிக்கு 20.8 விழுக்காடுகள் அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது மிக்க மகிழ்ச்சியான ஒரு செய்தியா இருக்குது உறவுகளே. ஸோ இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்களுமே வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.